Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை ரொம்ப சிம்பிளாக தாங்க நம்ம இந்த ஹேர்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 பொருள் மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. அது வந்து உங்களுக்கு ஈஸியாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராது. ஆனால் 100% வந்து உங்களுடைய முடி வெள்ளை முடி முழுசுமே வந்து நல்லா கருப்பாக மாறிடுங்க. நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா மருதாணியும் அவுரி இலையை வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். வாங்க இந்த ஹேர் டை எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் டீ பவுட்ரு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுட்ரு போட்டுக்கோங்க. ரெண்டும் ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேவை இந்த டீ டிகாஷன் மட்டும்தாங்க தேவைப்படும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாகவே வந்து காஃபி பவுடரும் டீ பவுடரும் நல்லாவே வந்து முடியை வந்து நல்லா ப்ரௌன் கலராக நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம எடுத்துகிட்டு இருக்க அந்த 2 பொருளையும் மிக்ஸ் ஆகும்போது நல்லா வந்து உங்களுக்கு நாளடைவில், அதாவது ஒரு எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள்லேயே உங்களுக்கு நல்லா கருப்பு கலராக நிரந்தரமாகவே மாறிடுங்க இந்த ஹேர்டை செய்யும்போது. இப்போ வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு போடுங்க. நல்லா குவாலிட்டியாக பார்த்து வாங்குங்க. எக்ஸ்பிரி டேட் முக்கியமாக பார்த்து வாங்குங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து இருக்கும். அதே சமயத்தில் நாட்டு மருந்து கடையிலையும் நல்லாவே கிடைக்கும். இப்போ 2 ஸ்பூன் மருதாணி பவுட்ரு எடுத்தால் நம்ம வந்து 3 ஸ்பூன் வந்து அவுரி இலை பவுட்ரு எடுத்துக்கலாம். இது 2 ஸ்பூன்னா அது 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச அந்த காஃபி டீ டிகாஷன் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக வந்து எல்லா டிகாஷனையும் வந்து நீங்கள் ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணியாக போய்டும். கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு நமக்கு வேணும் அந்த அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஹேர் டை போடும்போது கீழே, அதாவது முகப்பகுதியில் உங்களுக்கு ஒழுகாமல் வரும். அதுக்காகத்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் நான் இந்த ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். 7 மணிக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து நம்ம மார்னிங் தான் எடுத்து கண்டிப்பாக பார்க்கணும். இதுக்கு வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் கணக்கே கிடையாது. ஓவர் நைட் கண்டிப்பாக இந்த ஹேடேக் வந்து இருக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த டிகாஷனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மருதாணி இலை பவுட்ரு பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் அவுரி இலை பவுடர் வந்து மிக்ஸ் ஆகும்போது அவுரி இலை பவுடர் பொதுவாக வந்து பர்பிள் கலரில் இருக்குங்க. இது வந்து நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து தலையில் அப்ளை பண்ணணும்னு சொல்லுவாங்க அவுரி இலை பவுடர் வந்து மிக்ஸ் ஆகும்போது. அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நைட்டு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வச்சுட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது இரும்பு கடாயோட கலரும் எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது நல்ல ஒரு கலர் வந்து கரும் பிளாக்கே கிடச்சிது. அதனால தான் நான் வந்து இந்த மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ண சொல்கிறேன். தாராளமாக வந்து அப்ளை பண்ணால் நிச்சயமாக முடி வந்து கருப்பாக மாறுச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து காலையில் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து பாருங்கள், கலர் வந்து அந்த கரும் ப்ரௌன் கூட கிடையாது, நல்லா கரும் பிளாக்காக கிடச்சிருக்கு, டார்க் பிளாக்காக கிடச்சிருக்கு. இந்த மெத்தட்லேயே நீங்கள் ஒரு நாளைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் காலையில் எந்திரிச்சு அவுரி இலை பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்படி செஞ்சு பார்த்தேன், ஆனால் நல்ல கலர் கிடச்சிது. அதனால தான் சரி இதை வந்து ட்ரை பண்ணுவோன்னு வந்து ட்ரை பண்ணு. நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து உங்களுடைய முடியை நல்லா வந்து வாஷ் பண்ணி க்ளீனாக வச்ச பின்னாடி முடி வந்து நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. அதாவது எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கேல்பில் இருந்தே வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 2 ஹவர்ஸ் விட்டுட்டு நீங்கள் சும்மா வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா கரும் பிளாக்காக இருக்கும் உங்களுக்கு கலர் வந்து. நிறைய க்ரே ஹேர் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து லைட்டு பிளாக்காக உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து கொஞ்சம் அங்கங்கே தான் இருக்குன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கவரேஜ் பண்ணி கொடுக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி 2 பவுடரை வச்சு டக்குன்னு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ மார்னிங் எங்கேயாவது போகணும், வெளியூர் போகணும், ஃபங்க்ஷன் போகணும், இந்த ஹேர் டை வந்து டக்குன்னு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு செம ரிசல்ட் கொடுத்த ஹேர் டை தான் இது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.